பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, நீங்கள் வியாபாரம் செய்பவர்களுக்காக ஒரு இறை வசனத்தை இங்கே நான் விவரிக்க விரும்புகிறேன். பாதுகாப்பான வெற்றியளிக்கக்கூடிய வியாபாரம் உங்களுக்கு தேவை என்றால் தினமும் இந்த இறை வசனத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வியாபாரத்தில் உள்ள பொருள்கள் மீது நீங்கள் ஓதி வியாபாரம் செய்தால் அதில் நீங்கள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களால் எத்தனை பொருள் மீது ஓத முடியுமோ அவ்வாறு நீங்கள் ஓதி விட்டு நீங்கள் வியாபாரம் செய்து பாருங்கள். அதில் பரக்கத்தும் ரஹ்மத்தும் கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இருக்காது. ஏனென்றால் இதை மார்க்கத்தின் தீர்ப்பு. இது இறை வசனம் மூலம் நாம் இந்த வெற்றியளிக்கக்கூடிய பாதுகாப்பான ஒரு துவாவை நாம் என்ன செய்யலாம், ஓதி அதன் மூலம் நாம் வெற்றி பெறலாம். அது என்னவென்றால் ஆயத்துல் குர்சி. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுஸுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் ஸல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇஸ்னி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா ஹல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிய குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஉதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். இது பெரும்பாலும் இந்த வசனம் ஓதும்போது நம்மிடம் ஷைத்தான் நெருங்கவே மாட்டான். ஜின் ஷைத்தான்கள் நம் பக்கமே வராது. எனவே தான் இந்த வசனத்தை நாம் இரவிலே தூங்கும்போது இதை ஓதி விட்டு படுத்தோமேயானால் நமக்கு ஜின் தொந்தரவோ ஷைத்தான் தொந்தரவோ இல்லாமல் நாம் மலக்கமார் பாதுகாப்பில் அழகான முறையில் நாம் தூங்கி எழுந்திருக்கலாம். இதை வியாபாரத்திற்காக பயன்படும் போது நீங்கள் என்ன செய்வீர்கள்? இந்த ஆயத்துல் குர்சியை ஓதி பொருள்கள் மீது நீங்கள் ஓதிவிட்டால் பரக்கத்தான முறையில் வியாபாரம் நடக்கும், உங்களுக்கு வெற்றி அளிக்கும் என்பது சிறிதும் சந்தேகம் இருக்காது. இதன் பொருளை தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் எத்தகையவன் என்றால் அவனைத் தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு இல்லை. அவன் என்றும் உயிருள்ளவன், என்றும் நிலைத்திருப்பவன். சிறு துயிலோ அல்லது ஆழ்ந்த நித்திரையோ அவனை பிடிக்காது. வானங்களையும் பூமியில் உள்ள அவனுக்கே உரியன. அவனுடைய அனுமதியின்றி அவனிடத்தில் பரிந்து பேசுபவர் யார்? படைப்பினங்களான அவர்களுக்கு முன்னால் உள்ளவற்றையும் அவர்களுக்கு பின்னால் உள்ளவற்றையும் அவன் அறிவான். அவனுடைய இல்மில், அவனுடைய ஞானத்தில் இருந்து அவன் நாடியவற்றை தவிர வேறு எதனையும் அவர்கள் சுதந்திரந்து கொள்ள முடியாது.
அவனுடைய குர்சி என்னும் அரியாசனம் வானங்களையும் பூமியையும் அடைய வளைந்து கொண்டுள்ளது, வளைந்து அலைந்து கொண்டுள்ளது. அவ்விரண்டையும் பாதுகாப்பது அவனுக்கு சிரமத்தை உண்டாக்காது. அவன் மிக உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன் என்பதாகும் இதன் பொருள். ஆயத்துல் குர்சி கண்டிப்பாக ஒவ்வொரு முஸ்லீம், ஒரு ஒரு மூமின் மனதிலும் குடிகொண்டிருக்க வேண்டும். இது அவர்களுக்கு மிகவும் ஷைத்தானிடமிருந்து, ஜின்களிடமிருந்து பாதுகாப்பு அளிக்கும். அதே சமயத்தில் வியாபாரத்தில் வெற்றியடைய விரும்புபவர்கள், அது எத்தகைய வியாபாரம் இருந்தாலும் சரி, எத்தகைய பொருளாக இருந்தாலும் அதன் மீது நீங்கள் ஓதி ஊதி விடுங்கள். அதில் பரக்கத்து கிடைக்கும், நல்ல விதமாக வியாபாரம் நடக்கும், அதில் வெற்றி கிடைக்கும். வியாபார ஸ்தலங்களில் நீங்கள் எப்போதும் இதுவாறு செய்யுங்கள். உங்களுக்கு ஷைத்தான் அங்கே உங்களுக்கு எந்த வித தொந்தரவும் செய்ய மாட்டான், ஜின் தொல்லையும் இருக்காது. எனவே இந்த ஆயத்துல் குர்சியை நம்பிக்கையோடு ஓதி உங்கள் வியாபாரத்தில் வெற்றியடைய வாழ்த்துகிறோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.